காலம் கனிந்தபோது கடவுளின் திட்டம் வானதூதர் வழியாக அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தையாக வெளிப்பட்ட விழா இந்த விழா. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த Gospel Healing Ministry வழியாக உங்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தவக்காலத்தில் இரண்டு முக்கியமான விழாக்கள் பெருவிழாக்களாக வருகிறது. சமீபத்தில் கடந்த 19ஆம் தேதி புனித யோசேப்பினுடைய விழாவை கொண்டாடினோம். இன்று இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு அறிவிப்பு பெருவிழாவை கொண்டாடுகிறோம். ஒரு மங்களமான செய்தி அன்னை மரியாளிடத்தில் வருகிறது வானதூதர் வழியாக. வார்த்தை மரியாவில் மகனாக மாறுகிறார், மரியா கடவுளின் தாயாக மாறுகிறார் என்று திருத்தந்தை ஆறாம் பவுல் சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை வானதூதர் அன்னை மரியாவுக்கு சொன்ன விழாதான் இந்த விழா. அதனால்தான் ஜெபமாலை ஒப்பு கொடுக்கும் பொழுது மகிழ்ச்சி மறை உண்மையில் இதை நாம் நினைவு கூறுகிறோம். இந்த விழா என்பது ஏதோ இன்று நேற்று தொடங்கப்பட்டதல்ல. கிறிஸ்து பிறப்புக்கு பின் 431க்கு பிறகு எபேசு சங்கத்திலிருந்தே இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவினுடைய முக்கியமான நோக்கம் அன்னை மரியாள் ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஆம் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன் உள்ளத்தில் உடலில் ஏற்றுக்கொண்ட விழா. இதை வானதூதர் அவருக்கு சொன்ன செய்திதான் இந்த விழாவினுடைய மையம். மூவேளை ஜெபத்தில் கூட நாம் இதை ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் 3 வேளை நாம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த விழா நமக்கு என்ன பாடத்தை சொல்லுகிறது என்றால், நான் ஒரு நிகழ்வை இங்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். கும்பகோணம் மறை மாவட்டம், நம்முடைய மறை மாவட்டத்துல திருவையாறு பங்கு ஒன்று இருக்கு. அங்கு அன்னை மரியாளின் விழா அன்று திருப்பலிக்கு சென்றிருந்தோம். மறைவுரை நான் வைக்கணும். அப்போது ஒரு வயது முதிர்ந்த தந்தை, நமது மறை மாவட்டத்தைச் சேர்ந்த தந்தை, அவர் திருப்பலி நிறைவேற்றுகிறார். அவர் என்னை பார்த்து கேட்டார், நீ தான் பிரசங்கம் வைக்கிறியா அப்படின்னார். ஆமாம் ஃபாதர். சரி சரி அப்படின்னு இழுத்துட்டார். அப்புறம் நான் சும்மா இருக்கக்கூடாதுன்னு அவர்கிட்ட போய், ரொம்ப மானசீகமானவர், ரொம்ப பாசத்துக்குரியவர், அவர்கிட்ட போய் ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன். ஃபாதர், நான் மாதாவை வச்சு பிரசங்கம் வைக்கணும், ஒரே வரியில சொல்லுங்க, அதுக்கப்புறம் மேற்கொண்டு நான் பார்த்துக்கிறேன்னு. ஒரே வரியில சொல்லுங்க, மேற்கொண்டு நான் பார்த்துக்கிறேன்னு. அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே யோசிச்சுட்டு சொன்னார், உன் பேச்சு ஆம் என்றால் ஆம் என்று இருக்கட்டும், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும், அன்னை மரியாவை போல அப்படின்னார். ஆம் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் ஆண்டவருடைய திருவுளத்திற்கு ஆம் என்று இணங்கியது அந்த அறிவிப்புக்கு பிறகு. ஒருவேளை கலக்கங்கள் இருக்கலாம், குழப்பம் இருக்கலாம், இருந்தாலும் அதை கடந்து அங்கே ஆண்டவருடைய சித்தம் இதுதான் என்று தன்னை ஒப்பு கொடுத்தது. அதனால்தான் ஆறாம் பவுல் திருத்தந்தை சொன்னது மாதிரி அவர் ஒத்துக்கொண்டார். ஆம் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையை தன் உதரத்தில் ஏற்றுக்கொண்டார். அன்னை மரியாள் ஆண்டவரின் தாயாக மாறினார் என்று. எப்பொழுதுமே நாம அன்னை மரியாளை போல இறைவனுடைய திட்டத்திற்கு ஆம் என்று சொல்ல பழக வேண்டுமா, மற்ற விதத்திற்கு இல்லை என்று சொல்ல வேண்டும். எப்பொழுதுமே ஆம்னு சொல்றதுக்கும் தைரியம் வேணும், இல்லைன்னு சொல்றதுக்கும் தைரியம் வேணும். சும்மா எல்லாத்துக்கும் சொல்லிட மாட்டோம். பிள்ளைகளுக்கு இல்லை என்று சொல்ல வேண்டும். சில விஷயங்கள் ஆம்னு சொல்லணும். நாமும் சில நேரங்கள் இறைவனுடைய திருவுளத்திற்கு ஆம்னு சொல்லணும், சாத்தானின் திருவுளத்திற்கு இல்லைன்னு சொல்லணும். இதை தான் நாம இன்னைக்கு கத்துக்கணும். இறைவனுடைய திருவுளத்திற்கு ஆம் என்று சொல்லுகிற அன்னை மரியாளை போல நாம் இருக்க வேண்டும். இந்த இறைவனின் சித்தம் இந்த உலகத்தில் மனுவாக இறைமகன் பிறக்க வேண்டும், அன்னை மரியாள் வழியாக பிறக்க வேண்டும் என்ற இந்த மங்களகரமான செய்தி வருகிறது. இந்த செய்தி அன்னை மரியாளுக்கு மட்டும் வரலையே, சூசையப்பருக்கு போயிருக்கு. இவங்க அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க போகும்போது அங்க போயிருக்கு, சிமியோனுக்கு போயிருக்கு. அப்படியே அவர்கள் குடும்பம் முழுவதும் ஒருவர் ஒருவரோடு அந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை பகிர்ந்து கொண்டார்கள்.
அந்த செய்தி எல்லோருக்கும் தெரிகிறது. அந்த செய்தி மகிழ்ச்சிகரமான செய்தியாக மாறுகிறது. இங்கே இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புறேன். குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா மகிழ்ச்சியான செய்தியை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி இருக்குதா, ஒருத்தர் மற்றவர்கிட்ட சொல்லுங்க. புரணி பேசுறது, அதை சொல்றது, இதை சொல்றது, கெட்ட செய்தி சொல்றது, இதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் விட்டுட்டு மங்களகரமான செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருத்தர் ஒருத்தரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால்தான் ஒருத்தர் சொன்னார், உங்க குடும்பத்துல நீங்க எல்லாம் ஒன்னா உட்காந்து சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டீங்க, மனசு சரியில்லைன்னு சொல்லி ஜோசியர்கிட்ட போக மாட்டீங்க, பொண்டாட்டி புருஷன் சரியில்லைன்னு கோர்ட்டுக்கு போக மாட்டீங்க, புள்ள சரியில்லைன்னு ரோட்டுக்கு போக மாட்டீங்க. அதனால முதல்ல உங்க குடும்பத்திற்குள்ள ஒருவர் ஒருவரோடு சந்தோஷமாக செய்திகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். தூதர் அன்னை மரியாளுக்கு மங்களகரமான செய்தியை சொன்னார் என்ற இந்த விழாவில் நாம் ஒருவர் மற்றவரோடு மங்களகரமான செய்திகளை பகிர்ந்து கொண்டு குடும்பத்தில் ஒருவர் ஒருவரோடு வாழ்ந்து கொண்டிருப்போம், ஒன்றாக இணைந்திருப்போம். யார் தெரியுமா ஆம் சொல்லுவாங்க? இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்ற விரும்புகிறவர்கள், இறைவனை நம்புகிறவர்கள் அதை செய்வார்கள். திரும்பவும் நான் சொல்றேன், ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஆம்னு சொல்லுங்க, அழகையின் சித்தத்துக்கு இல்லைன்னு சொல்லுங்க.